ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பராக ஈஸியாக நம்ம ஒரு chicken kulambu தாங்க செய்ய போகிறோம். நல்லா ஆயில் ஊற்றியாச்சு, பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கி வருங்க சீக்கிரம், அதனால் வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் மிக்சியில் ஒன்று ரெண்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கிடுவோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து இடித்து வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி நல்லா பச்சை மணெல்லாம் மாறி வரட்டுங்க. இப்போ ரெண்டு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு உடஞ்சி வரட்டும். பாருங்கள், உடஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ வந்து chicken kulambu masala பொடி, வத்தல் பொடி, மிளகு பொடி சேர்த்துருக்கேங்க. இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக இருக்குங்க. இது நல்லா பச்சை மணம் மறந்தண்டி நம்ம இலக்கி விட்டுக்கிடுங்க. தீயை குறைச்சி இலக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை மணம் எல்லாம் மாறி வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ சிக்கனை போட்டாச்சுங்க. போட்டு நல்லா அடி வரைக்கும் இலக்கி விட்டுக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா சிக்கனை வந்து இலக்கி விடணுங்க. நல்லா அடி வரைக்கும் இலக்கி விட்டு இதில் உப்பு எரிப்பு எல்லாம் பிடிக்குங்க இது சிக்கனில் வந்து. அதனால் நல்லா நம்ம வந்து இலக்கி விட்டுக்கிடணும். இதில் தண்ணி ஒன்றும் சேர்க்க வேண்டாங்க. இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த கறியில் வந்து உப்பு நல்லா பிடிக்கும். நல்லா சேர்த்து இதில் வந்து தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். நல்லா ஆவிலே வெந்து வருங்க. பாருங்கள், நல்லா வெந்து கொஞ்சம் சாஃப்டாக ஆயிடுச்சு சிக்கன் வந்து. இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. பாருங்கள், நான் சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே சிக்கனில் சுடு தண்ணி தான் சேர்க்கணுங்க. அப்போ தான் சிக்கன் வந்து சாஃப்டாக கிட்டும். இப்போ குழம்பு இப்போ தான் வைக்கிறனால தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கன் ரெடி ஆகட்டுங்க. இதில் ஒன்றும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், சூப்பரான chicken kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் ஒன்றும் சேர்க்கறது இல்லைங்க. இதே மாதிரி தேங்காய் சேர்க்காம chicken kulambu செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காரசாரமாக இருக்கும். செஞ்சுட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.